ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஷாக்கிங்கான நியூஸ் வந்திருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான ஒரு நபர், இவர் அரசியலில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பார் அப்படின்னு நான் ரொம்ப ஏங்கிட்டு இருந்த ஒரு நபர், அந்த ஏக்கத்தை ரொம்ப ஏமாற்றமாக இருந்த நபர், சரி இருக்கார் அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் இருந்தோம். பட் இப்போ வந்துட்டு அவர் காலமாயிட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவருடைய திரைப்படங்கள் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவர் அந்த ஸ்டண்ட் விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா நம்ம காலத்தில், அதாவது என்னோடய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி பருவ காலத்தில் ஃபைட்டு அப்படின்னாவே கண்டிப்பாக அது நம்ம விஜயகாந்த் சார் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் அங்கே மட்டும் அதிரடியாக நல்லவராக ஹீரோவாக இல்லை, வெளியுலகில் அதாவது திரைப்படம் இல்லாமல் அரசியலும் வந்துட்டு ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கும்போதே ஒரு ஹீரோ மாதிரி தான் வந்தார். அரசியலில் சூப்பராக வந்தார், எதிர்கட்சி தலைவர் ஆனார், முதலமைச்சராக வரணும்னு ரொம்ப இயங்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே அந்த குடி போதைக்கு அடிமையாகி நம்மளெல்லாம் விட்டு இப்போ பிரிஞ்சிருக்கார் அப்படின்ற ஒரு நியூஸ் வருது. ரொம்ப வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்துட்டு ஈடு இணையில்லாத ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குன்னு நம்புகிறேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்களும் உங்களுடைய அந்த இரங்கலை தெரிவிக்கணும்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷன் யூஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.